சந்திரசேகரையும் ரஜீவனையும் வம்புத்த அர்ச்சுனா நேற்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இந்த கழுஜூளை நாளை வெள்ளையடிக்கும் நிறமாக எங்களுடைய இளங்குமரன் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் உட்பட தெற்கில் இருந்து ஜாழ்ப்பாணத்திலே புயலத்தில் இறங்கி வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள் அது எப்படி இருக்கிறதென்றால் இந்த இவ்வளவு நாட்களிலுமே உதாரணமாக இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை என்பது நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே தமிழ் மாணவர்கள் அதிகமாக பல்கலைக்கழகங்களுக்கு போகின்றார் என்கின்ற முக்கியமான பிரச்சனை தொடர்பாக தொடர்பாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை உருவாக்கப்பட்டது அப்போது அந்த டிஸ்ட்ரிக் கோட்டா அடிப்படையில் அனுப்பப்படாமல் மாணவர்கள் மெரிட் முறை மூலம் கேம்பஸுக்கு அனுப்பும் போது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே நீங்கள் போய் பார்த்தால் தெரியும் விக்கிபீடியாவில் அடுத்த பாருங்கள் முதல் முதல் இந்த பாராளுமன்றத்திலே சபாநாயகர் வந்தவர் ஒரு தமிழர் ஆனால் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டுல இருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய தமிழகம் சிறிது சிறிதாக கொலை செய்யப்பட்டு அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் வடக்கு கிழக்கை இணைத்து தமிழீழம் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அதன் பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை ஓட ஓட இந்த கொழும்பிலே கொளுத்தினார்கள் டயர் போட்டு அதன் பிறகுதான் ஆயுதங்களை எடுத்தோம் ஆனால் நீங்களும் ஆயுதம் எடுத்த ஒரு ஒரு சமூகம் நாங்களும் ஒரு ஆயுதம் எடுத்த சமூகம் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தீவிரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்டது போது அரசியல் செய்து ஜனாதிபதியாகவும் இருக்கிறது நாங்கள் இப்போது தீவிரவாதிகளாக இப்போவும் முத்திரை கொத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் அதில் இன்றைய ஜனாதிபதியினுடைய உரையொன்றிலே முக்கியமான விடயம் ஒன்றை கவனிக்கவும் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் இதில் சிங்கள டிரான்ஸ்லேஷன் தமிழ் மக்களுக்கு வாழ்க்கையில் போய் சேராது தமிழ் மக்களுக்கு இவர்களுடைய பாராளுமன்றத்தில் கதைக்கிற விடயங்கள் ஒருபோதுமே போய் சேராது அதில் ஒரு பகுதியை சொல்லுகிறேன் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் உங்களுடைய பிள்ளைகள் யாராவது தேசிய பாடசாலையில் இருந்து சாதாரண பாடசாலையில் படிப்பதற்கு உங்களால் விட முடியுமா என்று ஜனாதிபதி கேட்டிருந்தார் என்ன கவலை என்றால் எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரதராஜ பெருமாள் காலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை ஒரு வெள்ளை யானை என்று என்றுதான் விவரிக்கப்படுகிறது மாகாண சபை கொண்டு வரப்பட்டது அந்தந்த மாகாணங்களிலே இருக்கின்ற அந்த மாகாணத்தை தேசிய இனங்கள் உதாரணம் முக்கியமாக கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும் இருக்கட்டும் அங்கே வாழுகின்ற மக்கள் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள் அந்தந்த மக்கள் தங்களுடைய சுயநிணய உரிமை கல்வி விவசாயம் அதை தவிர எங்களுடைய சுகாதாரம் போன்றவற்றை தாங்களே ஆளுகின்ற ஒரு கட்டமைப்பை தான் எட்டாம் ஆண்டு கொண்டு வந்தார்கள் இன்றை வரை இன்றைக்கும் பதிமூன்றாவது திருத்தம் ஒருபோதுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை முழுமையாக ஆனால் என்ன கவலை என்றால் இந்த காலம் காலமாக எங்களுடைய அது எந்த சிங்கள அரசாங்கம் எந்த நடவடிக்கையை செய்ததோ அதே நடவடிக்கையை தான் இப்போது அனுர அரசாங்கம் ஒரு வெள்ளை ஒரு வெள்ளை அடிப்பை செய்வதன் மூலம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் கழுஜூலியை மறவுங்கள் எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய ஜாழ்ப்பாண நூலகத்தை எரித்த அதே சிங்கள இப்போது நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று நான் டிசிசி மீட்டிங்கு நேரே வருகிறேன் படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னென்றால் எங்களுடைய டிசிசி மீட்டிங்ல ஒரு செய்குள் ஒன்று இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு

எடிவிகேஷன் ரிவோம்ஸை கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள் மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று என்னென்றால் ஒரு சேர்க்குலர் ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள் அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தாறாவது பகுதி சொல்லுகிறது ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் கொட்டு குட்டி வெட்டி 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 புதைச்சு புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது ஓலைவர்களிலே கடைசியாக கொண்டு இருக்கிறோம் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக்கொள்கின்ற டிசிஜி மீட்டிங்கின் தலைவர் ஜியாமன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர் என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தாறாவது பந்தியை வாசிக்கச் சொல்லுங்கள் தயவு செய்து என்னென்றால் அதில் தெளிவாக இருக்கிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பியால் ஒரு டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒரு விடியம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர ஆனால் வடக்கு மாநிலத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை அவருடைய கல்வி தகவமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம் அங்கே அந்த சேர்க்குலரில் என்ன எங்களுடைய ரஜிவன் எம்பி இருக்கிறார் என்ன அடிக்கடி சொல்வார் என்ன இழுக்காத என்ன இழுக்காது என்று ஏனென்றால் ஒரு படித்த மனிதன் நாங்கள் ஒரு அதி

ரெண்டு மடங்கு அதாவது வந்து தெரியவில்லை அந்த பொ அமருஜிவன் அவர்களே ஆறுதலாக அதன் பிறகு எங்களுடைய அந்த கேவலமான ஒரு தேச அதாவது வந்து ஒரு அரசியலைத்தான் எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் செய்து கொண்டிருக்கும் முக்கியமாக சொல்லி முடிக்க வேண்டிய விடயம் என்னென்றால் ஹாட்லி கல்லூரியிலே ஆண்டு ஐந்து ஆண்டுகள் ஆண்டு பத்துக்குரிய அந்த அவர்களுடைய இடைக்கால மாணவர்கள் சேர்ப்புக்காக அவர்கள் இன்டர்வியூ வைத்து ஒரு லிஸ்டை எடுத்திருக்கிறார் வடக்கும் நீங்கள் எப்படி மாகாண சபைகளுடைய ஒரு அதிகாரத்தை கொலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு ஒரு அதிபர் வைத்த இன்டர்வியூவை நீங்கள் அதற்கு மாணவர்களை ஆட்சேர்க்க வேண்டாம் என்று ஆளுநருடைய செயலாளர் கடிதம் அனுப்பும் அளவுக்கு ஒரு மாணவன் பத்தாம் இருந்து ஒரு தேசிய பாட பாடசாலையில் படிக்க வேண்டும் என்ற ஆசை இப்போது உங்களுடைய ரிஃபார்ம்ஸ் எங்கே என்றால் நாங்கள் எல்லாருமே நெஷனல் ஹாஸ்பிட்டல் தான் படிப்பது நஷனல் ஸ்கூலில் தான் படிப்பதற்கு ஆசைப்படுகிறோம் ஆகவே முழு பாடசாலைகளையும் நீங்கள் மானத்தின் அடிப்படையில் கொண்டு வராமல் அப்படியே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை திருத்தத்தை முற்றுமுழுதாகவே எடுக்கலாம் இதற்காக பேந்திந்த இந்த பே தமிழ் மக்களுக்கு நீங்கள் முற்றுமுழுதாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அவ்வளவே எடுத்து விடலாம் அந்த மட்டுமல்ல வேம்படி பாடசாலையிலே ஆண்டு ஏழு சேர்ப்பதிலே ஒரு மாணவி தற்போது மனநிலைக்கு பேர் சொன்னால் பாவம் அதனால் சொல்லவில்லை மனநிலை பாதிக்கப்படும் அளவிற்கு வடக்கு மாணத்திலே ஆட்சேர்ப்பு மாணவர்கள் சேர்ப்பிலே பாரிய ஊழல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் மிகவும் பண்பாகவும் அன்பாவுடன் கேட்டுக்கொள்வது உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படி தவற்போது எழும்பிச் சொல்லுவார் நான் கேட்கவில்லை என்று அதற்காக எழும்பி நிற்கிறார் ரஜீவன் எம்பி போன்ற ஒரு படித்த ஆசிரியர்களை அதிபர்களை டிசிசி மீட்டிங்க்கு விடுங்கள் அங்கே நாங்கள் அபிவிருத்திகளை பற்றி கதைக்கிறோம் அவை பற்றி எந்த அறிவும் இல்லாத அமைச்சர் சந்திரசேகரர் போன்றவர்களை துமா துமா காலை அவசானை பப்ரவிசாய் அனுப்பி அங்கே ஜிஎஸ் சாரி ஏஜிஏ பிரதீபன் ஜி பிரதீபன் ஜி முரளிதரன் போன்றவர்கள் எப்படியொரு மீட்டிங்கை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை எவ்வாறு கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லி ரஜீவன் அவர்களை தங்களுடைய கருத்தை அன்பாக தெரிவிக்குமாறு வேண்டிக் கொள்ளுறேன் குணசேகர சபைக்கு தலைமகன் தலைவர் அவர் உறுப்பினர்களே வைத்திய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கே டிசிசி கூட்டம் சம்பந்தமாக கயத்திருந்தார் டிசிசி தலைவருடைய நியமனம் என்பது ஜனாதிபதி நியமனம் அதை நாங்கள் கேள்விக்கு உட்படுத்த முடியாது அதே போன்று இங்கிலீஷில குழப்பகரமான கருத்துக்களை முன்வைப்பது கூடாக கூட போய் போயிட்டேன் தருமாற்றமா போயிட்டேன் நான் இந்த சமன்மணி குணசேகர தருமான்றி துமியான்றி துமித்த அவஸ்தாவின்